கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தஞ்சு பேர் இறந்தாங்களே, அப்ப ஏன் நீ அனைத்து அனைத்து கட்சி கூட்டம் போடல? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது, அப்ப ஏன் நீங்க போடல? பெண்கள் பாதுகாப்பு குறித்து அப்ப போட்டீங்களா? அப்ப போடலையே. இதே குன்னூர்ல குன்னூர்ல பட்ட பகல்ல ஹிந்தி எதிர்ப்புங்கிற போர்வையில அந்த போராட்டத்தில் இருபத்தஞ்சாவது வார்டு கவுன்சிலர் ஜாகிர் ஹுசேன் என்பவர் ஒரு பெண்ணுடைய கையை பிடிச்சி வலையில கழட்டுறாரு. அந்த காணொலி இன்னைக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. வெக்கமா இல்லை? இதுல இருந்து ஒன்னே ஒன்று தெரியுது, அவர் வந்து வலையில கழட்டுறது ரெண்டு விஷயம், ஒன்று திருட்டு, ரெண்டாவது பாலியல். ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாம ஒரு பொது இடத்துல ஒரு பெண்ணை கையை பிடிக்கிறதுங்கிறது ஒரு அபாட்டமான ஒரு தவறான விஷயம். வெக்கமா இல்லை? இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட மாடல். திருட்டு, பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, இதுல கலந்த கலவை தான் திராவிட மாடல். உங்களுக்கு வெக்கமா இல்லை? இந்த நான்கு ஆண்டு ஆட்சி, இந்த நான்கு ஆண்டு ஆட்சியில பேப்பரை திறந்தாலும் சரி, தொலைக்காட்சியை பார்த்தாலும் சரி, செல்லை பார்த்தாலும் சரி, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆட்கடத்தல், பாலியல் வன்கொடுமை, புரோட்டா கடை சூறை, பிரியாணி கடை சூறையாடப்பட்டது, தினம் தினம் எல்லாத்துக்கும் காரணம் டாஸ்மார்க். தமிழகத்தில் இன்னைக்கு ஐயாயிரம் டாஸ்மார்க் கடை இருக்குது. காலையில காலையிலேருந்தே ஆறு மணிலேருந்தே விற்க ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் குடிக்க குடிக்கிறவங்க குடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறான். எத்தனையோ குடும்பம் நடுத்தருவில் இருக்குது. இந்த சாராய கடையை மூடுறதுக்கு நீங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டீங்களா? போடலையே. இந்த நான்கு ஆண்டுல மட்டும் வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி மொத்த கடன், தமிழ்நாட்டுடைய மொத்த கடன் ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கி என்ன மக்களுக்கு என்ன பண்ணீங்க? ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்தது தான் இலவச பஸ்ஸு. போக்குவரத்துறையே இன்னைக்கு இல்லாமல் போயிருச்சு. போக்குவரத்துறை இன்னைக்கு இல்லாமல் போயிருச்சு. அந்த அளவுக்கு வந்து படு மோசமாயிருச்சு. இதுதான் உங்க திராவிட மாடல் ஆட்சியா? இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் போடுறீங்களே. ஏழை எளிய ஏழை எளிய மாணவன் வந்து மூன்றாவது மொழியை கற்றுக்க கூடாது என்பதற்காக இந்திய எதிர்ப்புங்கிறத நீங்க தலை கையில தூக்கிருக்கீங்க. இதுதானே மடைமாற்றம். நான்கு ஆட்டு நான்காண்டு ஆட்சியினுடைய மடைமாற்றம் தானே இது. பணக்காரன் வசதி உள்ளவன் மட்டும்தான் மூன்றாவது மொழி நான்காவது மொழி படிக்கணும். ஏழை எளிய வயிற்றில் ஏழை எளிய ஏழை ஏழை எளிய வீட்டில் பிறந்தவன் வந்து படிக்கக்கூடாது, அதானே? அப்போ கொள்ளையடிப்பதற்காகவே தமிழக மக்களை சுரண்டி அவர்களை வரிப்பணத்தை வஞ்சியக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு இனியும் தேவையா? மக்களை சிந்திப்பி செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.